ஐயோ, ஆறு பர்சன்டேஜ் தாங்க இருக்குது. வண்டி சார்ஜர் வந்து எப்போ தீரும்னு தெரியல, வீட்டுக்கு போகுமான்னு தெரியல. நைட் டைம் வர எங்கேயுமே சார்ஜிங் ஸ்டேஷன் வர கிடையாது வீட்டுக்கு போகிற வரைக்கும்.
ஹாய், உங்கள் எல்லாருக்குமே வணக்கம் and welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நைன் இக்கு வந்து திரும்பவுமே ரேஞ்ச் டெஸ்ட் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம மோஸ்ட்லி ஹைவேல ட்ராவல் பண்ணி தான் வந்து நம்ம ரேஞ்ச் டெஸ்ட் பண்ணோம். நம்ம வண்டியோட கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி நைன் கிலோ வாட்டு. அதுக்கு ஆவரேஜாக எவ்வளோ கொடுத்தது அப்படின்னா, அதாவது ரியல் டைம் ரேஞ்ச் எவ்வளோ கொடுத்தது அப்படின்னா நம்மளுக்கு ஃபோர் எயிட்டி கிட்ட கொடுத்தது அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் வண்டியை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சார்ஜ் போட்டு வச்சாச்சு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் சிட்டிக்குள்ளே மட்டும் தாங்க ஓட்ட போகிறோம். ஸோ சிட்டிக்குள்ளே ஓட்டும் போது வந்து அதோட ரியல் டைம் ரேஞ்ச் வந்து என்ன தருது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். சரி, ஓகே, வாங்க அப்படியே நம்ம கிளம்பலாம். இது வந்து ஒரு நாளில் பண்ண முடியாது. இப்போ நான் வந்து ஹண்ட்ரட் வந்து சார்ஜ் பண்ணி வச்சுட்டேன் வண்டியை. ஸோ நம்ம டே டு டே லைஃப்பில் கிட்டத்தட்ட நாலஞ்சு நாள் ஆயிரும் எனக்கு ரெகுலராக சிட்டிக்குள்ளே போகிறது வரது அந்த மாதிரி. சிட்டிக்குள்ளே தான் நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு ஃபுல் ஒர்க்குமே. அதனால் வந்து இதுதான் ரைட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு இப்பயே ஷூட் பண்ணிடலான்னு பண்ணிகிட்ருக்கேன். இருங்க, வண்டியை ஆன் பண்ணி ஸ்பீடாமீட்டரில் எவ்வளோ ஓடி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வண்டியில் வந்து சார்ஜ் வந்து ஃபுல்லாக இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் இருக்குது. ஃபைவ் ஃபிஃப்டி ஃபோர் கிலோமீட்டர் போகும்னு சொல்லுது. இது வரைக்கும் நம்ம எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம் அப்படின்னா நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வண்டி வந்து என்ன மோடில் இருக்குது அப்படின்னா டிஃபால்ட் மோடில், ஓகேங்களா. டிஃபால்ட் மோடில் தான் அதிகமாக ரேஞ்சு தரும். நான் டிஃபால்ட் மோடில் வச்சு தான் ஓட்ட போகிறேன். சப்போஸ் ரேஸ்லலாம் வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே பாருங்கள், ஐம்பது கிலோமீட்டர் ட்ராப் ஆகி ஐநூற்றி ஒன்றுக்கு வந்துருச்சு. இதுவே வந்து நம்ம எவ்ரி டேயில் வச்சோம் அப்படின்னா ஐநூற்றி பத்தொம்போது. நம்ம என்ன பண்ணிக்கலாம், டிஃபால்ட்லேயே வச்சுக்கலாம். ஏன்னா இதுதான் வந்து நல்ல ரேஞ்ச் கொடுக்கும். இப்போ வந்து நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலில் இருக்குது. நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணி போகலாம், ஓகேங்களா.
நமக்கு ஈவி வெஹிக்கிளை சிட்டிக்குள்ளே ஓட்டும்போது ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. என்ன அப்படின்னா, உங்களுக்கு நம்ம வண்டியில் பார்த்தாலே தெரியும், சிட்டிக்குள்ளே நம்ம எப்படியும் பொறுமையாக தான் ஓட்டுவோம். அதிகமாக வந்து பிரேக் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி தான் ஓட்டுவோம். ஸோ அப்போல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வண்டிக்கு வந்து ரீஜென்ரேட் ஆகும், பவர் வந்து ரீஜென்ரேட் ஆகும். அப்படி ரீஜென்ரேட் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு பேட்ரி வந்து சார்ஜ் தான் ஏறும், ஓகேங்களா. ஸோ இது மூலியமாக அந்த பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு ரெடியூஸ் ஆகிறது கம்மியாகும். ஸோ இது மூலிமா நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ரேஞ்சு கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. உங்களுக்கு இது ரிலேட்டடாக ஏதாச்சும் டவுட் அப்படின்னா ஜஸ்ட்டு கூகுள்லேயோ இல்லை சாட் ஜிபிடிலேயோ வந்து இவி வெஹிக்கிள் ரீஜென்ரேட் பவர்னு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த பவர் வந்து எதனால் ரீஜென்ரேட் பண்ணுது, அதனால் என்ன அட்வான்டேஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
நம்மளோட ஃபஸ்ட்டு ட்ரிப் வந்து ஊரப்பாக்கத்தில் கிளம்பி அண்ணா நகர் வரைக்கும் வந்துட்டேன்.
அண்ணா நகர் வரைக்கும் வரத்துக்கு கிட்டத்தட்ட எட்டு பர்சன்டேஜ் ஆகிருக்கு.
நூறுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டுக்கு வந்துருச்சு. இந்த எட்டு பர்சன்டேஜுக்கு நம்ம எவ்வளோ கிலோமீட்டர் வந்து சிட்டிக்குள்ளே ட்ரைவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஐம்பத்தி நாலில் கிளம்புனோமா, இப்போ வந்து எண்பத்தி ஒம்பது, கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து நம்ம ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். இதுக்கு வந்து எட்டு பர்சன்டேஜ் ஆயிருக்குங்க. ஸோ நமக்கு ஆவரேஜாக ஒரு பர்சன்டேஜுக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபோர் கிலோமீட்டர் வரைக்கும் கொடுத்துட்ருக்கு. நம்ம அப்படியே சிட்டிக்குள்ளே ஃபர்தராக ஓட்டலாம். இதுக்கப்புறம் ரெடியூஸ் ஆகுதா இல்லை இன்க்ரீஸ் ஆகுதான்றதை நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஸோ இப்போ நான் வேலையை முடிச்சுட்டு திரும்பி ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணும்போது திரும்பி கண்டினியூ பண்ணுறேன். அண்ணா நகரில் என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ மணி என்ன ஆகுது அப்படின்னா அஞ்சு நாற்பத்தி ரெண்டு ஆகுது. தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்டேஜ் சார்ஜ் இருக்குது. நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒம்பது ஓட்டியிருக்கோமா. ஸோ இப்போ என்னோடய ட்ராவலை திரும்பி ஸ்டார்ட் பண்ணுறேன். இங்கேருந்து வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போயிட்டு எவ்வளோ ஆயிருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ கரெக்டாக கோயம்பேடு கிட்ட போயிட்டுருக்கேன். டைம் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஆக போகுது. ஸோ எப்படியும் நம்ம வீட்டுக்கு போகிற வரைக்கும் ஓரளவுக்கு டிராஃபிக் இருக்க தான் செய்யணும் ஈவினிங் டைமில். ஸோ மதியம் ஓரளவுக்கு கம்மியாக இருந்தது. ஸோ பரவாயில்ல, இப்படியே போவோம். போயிட்டு வீட்டுக்கு சேர்றதுக்குள்ளே நம்மளுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் எடுக்குது, எவ்வளோ ரேஞ்ச் கொடுக்குதுன்னு பார்க்கலாம். பட் ஆனால் டிராஃபிக்கில் நம்மளுக்கு பிரேக் போட்டு போட்டு போனோம் அப்படின்னா அந்த பவர் ரீஜென்ரேட் ஆகுதுல்ல, அது ஜாலியாக தான் இருக்குது. அப்படியே போவோம். ஸோ டே ஒன்னோட ட்ரிப்பு ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. இன்றைக்கி சுற்ற வேண்டியதெல்லாம் சுற்றி முடிச்சாச்சு. கிட்டத்தட்ட ஆறு மணிக்கு எடுத்தோமா, இப்போ மணி வந்து ஏழு ஐம்பது. அண்ணா நகர்லேருந்து ஊரப்பாக்கம் வரத்துக்கு ஏழு ஐம்பது ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் ரிமைனிங் இருக்குது அப்படின்னா எண்பத்தி மூணு பர்சன்டேஜ் இருக்குது. பதினேழு பர்சன்டேஜ் தான் இன்றைக்கி ஓட்டியிருக்கோம். கிலோமீட்டருமே எவ்வளோ ஓடி இருக்குது அப்படின்னா நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பது, கிட்டத்தட்ட நாற்பது முப்பது எழுபது, கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் வந்து டே ஒன்றுக்கு ஓட்டியிருக்கோம். பதினேழு பர்சன்டேஜுக்கு எழுபத்தாறு கிலோமீட்ரு, அதுவும் சிட்டிக்குள்ளே அப்படின்றது ஒரு டீசெண்டான ரேஞ்சு தான். ஸோ பேலன்ஸ் டே ஓட்டிட்டு ஃபுல்லாக வந்து நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம்.
இன்றைக்கி வந்து டே டூ டே டூ எங்கே போக போகிறோம் அப்படின்னா ஊரப்பாக்கத்துலேருந்து புரசைவாக்கம் வரைக்கும் போக போகிறோம். இன்றைக்கி எப்படியும் வந்து ஒரு எயிட்டி டு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வந்து நம்ம கவர் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். அந்த ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வந்து நம்மளுக்கு போயிட்டு சுற்றிட்டுலாம் வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரியல. நான் ஒரு ஷூட்டுக்காக போகிறேன். சரி ஓகே, இன்றைக்கி வந்து நம்மளுக்கு எவ்வளோ ரேஞ்ச் கொடுக்குது அப்படின்றத பார்க்கலாம்.
வண்டி ஆன் பண்ணோன்னா இது வரைக்கும் எவ்வளோ ஓடி இருக்குன்னு தெரியும். எப்படியும் வந்து நம்ம ஸ்டாப் பண்ணும்போது எயிட்டி த்ரீ இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் பர்சன்டேஜ். சேம் அதே எயிட்டி த்ரீ பர்சன்டேஜ் இருக்குது. ஃபோர் ஃபார்ட்டி செவன் போகும்னு சொல்லுதா. நம்ம வந்து ஃபோர் ஃபைவ் த்ரீ ஜீரோ ஓட்டியிருக்கோம் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணும்போது. ஸோ இன்றைக்கி முடிக்கும் போது எவ்வளோ பர்சன்டேஜ் இங்கே இருக்குது, ப்ளஸ் எவ்வளோ ரேஞ்ச் நம்ம போயிருக்கோன்றதை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
இங்கேருந்து புரசைவாக்கம் போகிறதுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் வருதுன்னு மேப்பில் போட்டு பார்த்துடலாம். எவ்வளோ வருது அப்படின்னா கரெக்டாக நாற்பது கிலோமீட்டர் வருது. நம்ம வந்து திருவேற்காடு போயிட்டு நம்மளோட ஃப்ரெண்டை வர பிக்கப் பண்ணிட்டு போகணும். அப்போ எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு ஐம்பது கிலோமீட்டர் ஆகிடுங்க. இன்றைக்கி ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வந்து கண்டிப்பாக கவர் பண்ணிவிடுவோம்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஹாஃபில் எப்படியும் ஐம்பது கிலோமீட்டர் ஓட்ட போகிறோமா. இந்த ஐம்பது கிலோமீட்டருக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் போகும் அப்படின்னா I think வந்து நான் கெஸ் பண்ணுறது ஒரு பதிமூணு டு பதினாலு பர்சன்டேஜ், அப்படி இல்லைன்னா ஒரு பன்னெண்டு டு பதிமூணு பர்சன்டேஜ் ஆகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எவ்வளோ ஆகுதுன்னு.
நம்ம கிளம்பி இப்போ கரெக்டாக வந்து ஊரப்பாக்கம் தாண்டி போயிட்டுருக்கோம். டிராஃபிக் வந்து ஓரளவுக்கு இருக்குது, ரொம்ப டிராஃபிக்கும் இல்லை, டிராஃபிக் இல்லாமையும் இல்லை. ஸோ ஓரளவுக்கு டிராஃபிக் இருக்குது. நமக்கு எப்படியும் போகிறதுக்கு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா சிட்டிக்குள்ளே போக போக டிராஃபிக் வந்து எப்படியும் பயங்கரமாக இருக்கும். பார்த்தீங்களா, இந்த ஒரு வண்டி வழி விட மாட்றாங்க. ஓ, எல்போடா? சரி ஓகே, நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் போயிடுவோம். ஊரப்பாக்கத்தில் கிளம்பி திருவேற்காடு கிட்ட வந்தாச்சு. திருவேற்காடு வரத்துக்கு நமக்கு கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டருங்க. ஓகேவா? ஓகே, பார்த்தாலும் தெரியும். முப்பதில் கிளம்புனோமா, ஸோ அறுபதாயிருக்கு. எவ்வளோ பர்சன்டேஜ் ஆயிருக்கு அப்படின்னா ஆறு பர்சன்டேஜ். எண்பத்தி மூணில் கிளம்புனோமா, ஸோ இப்போ எழுபத்தி ஏழு பர்சன்டேஜ் இருக்குது. ஆறு பர்சன்டேஜுக்கு முப்பது கிலோமீட்டர் வந்திருக்கு. பரவாயில்ல, ஆறு அஞ்சு முப்பது, அஞ்சில் மெயின்டைன் ஆகுது, ஆச்சரியமாக இருக்குது. அதாங்க four point five to five அந்த ரேஞ்சில் தான் கொடுத்துட்ருக்கு. பார்க்கலாம் ஸோ கடைசியில் எவ்வளோ கொடுக்குது அப்படின்ட்டு. புரசைவாக்கம் வரத்துக்கு நம்மள எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு கிலோமீட்டருங்க. முப்பதில் ஸ்டார்ட் பண்ணோமா நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் வந்திருக்கோம். நாற்பத்தெட்டு கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ எயிட்டி த்ரீயில் ஸ்டார்ட் பண்ணோம், இப்போ செவன்ட்டி த்ரீயில் இருக்குது. அப்போனா வந்து நம்மளுக்கு எவ்வளோ எடுத்திருக்கு? வெறும் பத்து பர்சன்டேஜ் தான். பரவாயில்லைங்க, சிட்டிக்குள்ளே வரத்துக்கு பத்து பர்சன்டேஜ் தான் எடுத்திருக்கு. நம்ம ஸ்டார்ட் பண்ணது பன்னெண்டரை மணிக்கு என்னமோ ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ ரீச் ஆகும்போது மணி கிட்டத்தட்ட மூணு மணி ஆயிடுச்சு. பரவாயில்ல, இந்த வாட்டி நல்ல ரேஞ்ச் கொடுத்துருக்கு. நான் என்ன பண்ணுறேன், என்னோடய ஒர்க்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அடுத்து எங்கே போகிறோமோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
இன்றைக்கி வந்து நம்மளோட ரேஞ்ச் டெஸ்ட்டில் டே த்ரீ ஓகேங்களா. டே டூ வந்து நம்ம புரசைவாக்கத்தில் முடிச்சிருப்போம்ல, அதுக்கப்புறம் நான் பிளாக் எடுக்கல. பட் ஆனால் ஈவினிங் போல் புரசைவாக்கத்தில் கிளம்பி நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா மொபைல் வந்து ஆஃப் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் நான் சார்ஜ் போட்டேன், ப்ராப்பராக எடுக்கல ஓகேங்களா. ஸோ இன்றைக்கி வந்து டே த்ரீ டே த்ரீ வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, எப்படி ஸ்டார்ட் பண்ணுறோன்னு பார்க்குறோம். இப்போ டே த்ரீ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா ஊரப்பாக்கத்துலேருந்து பெருங்குடி, பெருங்குடியில் போயிட்டு ஒரு ஒர்க் இருக்குது, முடிச்சுட்டு ரிட்டன் வர போகிறோம். இன்றைக்கி அப் அண்ட் டவுன் எப்படியும் வந்து ஒரு sixty to seventy kilometre cover பண்ணணும்னு நினைக்கிறேன். இதுதான் பிளான். மேபி இன்க்ரீஸ் ஆகலாம், கண்டிப்பாக டிக்ரீஸ் ஆகாது. ஆக்சுவலி நான் நேற்றே வந்து எடுக்கணும்னு நினச்சேன் ரிட்டன் வரப்போ. பட் ஆனால் நோட் பண்ணி வச்சுருக்கேன் எவ்வளோ நேரத்தில் வந்தேன், என்ன ஏது அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் நான் வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். ஆன் பண்ணிடுவோமா? பா, வண்டியில் ஏறி உக்காந்ததும் சரியான ஹீட்டு. ஓகே, டே த்ரீ நமக்கு வந்து சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்டேஜில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் டே த்ரீயை. நாலாயிரத்தி அறநூற்றி பதினெட்டு கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம். ஸோ இந்த டே முடியும் போது எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். கிளம்பியாச்சு. மணி வந்து பதினொன்று நாற்பது ஆகுது. எத்தனை மணிக்கு போய் சேருவோம்னு தெரில. எப்படியா இருந்தாலும் இங்கேருந்து ஒரு ஒன் ஹவருக்கு மேலே ஆயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம குரோம்பேட் போயிட்டு குரோம்பேட்குள்ளே போய் அந்த ரேடியல் ரோடு வழியாக தான் போகணும். சரி ஓகே, பரவாயில்ல, போவோம். எவ்வளோ நேரம் எடுக்குதுன்னு பார்க்கலாம். பதினொன்று நாற்பத்தி ரெண்டுக்கு கிளம்புறோமா? ஸோ எத்தனை மணிக்கு ரீச் ஆகும்னு பார்ப்போம்.
எனக்கே வந்து ரியலி ஷாக்கிங்காக இருக்குது. நிறைய பேர் வந்து சிட்டிக்குள்ளே ரேஞ்ச் ரொம்ப கம்மியாக தருதுன்னாங்க. எக்ஸாம்பிள் வந்து த்ரீ ஃபிஃப்டிக்குள்ளே தான் அப்படின்னாங்க. ஸோ அதனால் செக் பண்ணி பார்த்துடலான்னு சொல்லிட்டு தான் ஸ்பெசிஃபிக்காக நான் இந்த வீடியோவே எடுத்துகிட்டு இருக்கேன். நானும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன். ஓகேங்களா? இப்போ எவ்வளோனா கரெக்டாக நாற்பது பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சிருக்கு. நாற்பது பர்சன்டேஜுக்கு இது வரைக்கும் one eighty four kilometre range கொடுத்துருக்குங்க. அதுவும் சிட்டிக்குள்ளே ஃபுல்லாகவே சிட்டிக்குள்ளே தான் ஓட்டிகிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட வெளியிலேயே போகல. கிட்டத்தட்ட இன்னும் அறுபது இருக்குது. அறுபது இன்னும் பேலன்ஸ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நாற்பதுக்கே நூற்றி எண்பது முந்நூற்றறுபதுனா கண்டிப்பாக நானூறுக்கு மேலே கொடுக்கும்னு நினைக்கிறேன். நானூற்றி ஐம்பது கிட்ட வருது. பட் இருந்தாலும் ஃபுல்லாக பார்க்கலாங்க எவ்வளோ வருது அப்படின்ட்டு. எதனால் வந்து நம்மளுக்கு இப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு எனக்கு தெரியல. மேபி வந்து சிட்டிக்குள்ளே நிறைய பிரேக் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி நம்ம ஓட்டுவோம்ல, அப்போ வந்து பவர் வந்து பார்த்தீங்கன்னா ரீஜென்ரேட் ஆகுதா, அதனால் வந்து நம்மளுக்கு ரேஞ்ச் இன்க்ரீஸ் ஆகுதான்னு எனக்கு தெரியல. நாங்கள் ஆக்சுவலி காலையில் வந்தோமா, காலையில் வந்து இப்போ மணி வந்து நாலு மணி ஆகுது, சாயந்தரம் நாலு மணி. இப்போ தான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பெருங்குடியிலேருந்து கிளம்புறோம். நமக்கு இங்கேருந்து அதே முப்பது கிலோமீட்டர் தான். ஓகேங்களா? முப்பது கிலோமீட்டர் போகிறதுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குதுன்னு தெரியல. ஏன்னா வந்து இந்த டைம் எல்லாமே ஆஃபீஸ் முடிகிற டைமில் எப்படியும் கொஞ்சம் டிராஃபிக்காக தான் இருக்கும். பட் பரவாயில்ல, அப்படியே போயிடலாம் நம்ம. ஏன்னா குரோம்பேட் போய் தான் போக போகிறோம். இந்த ரேடியல் ரோடு இருக்குல்ல, குரோம்பேட் டு துரைப்பாக்கம் ரோடு, அதில் போயிட்டு நம்ம அப்படியே போக வேண்டியது தான். மெட்ரோ ஒர்க்லாம் பாருங்கள் முடிஞ்சுது அப்படின்னா ஓஎம்ஆர் வந்து வேறு லெவலில் இருக்கும். பட் ஆனால் இப்போ ஓஎம்ஆர்லலாம் வரதுக்கு செம்ம கடுப்பாக இருக்குது. இப்போலாம் பரவாயில்ல, இதுவே ஒரு ஆறு மணிக்கெலாம் வந்துட்டோம் அப்படின்னா சுத்தமாக போக முடியாதுங்க இந்த ஏரியா சைடு, ரொம்ப மோசம். டே த்ரீயோட ட்ரிப் வந்து எண்ட் ஆயிடுச்சு. நாலு மணிக்கு வந்து பெருங்குடியிலேருந்து கிளம்புனேன். இப்போ மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு இருபது ஆகுது. வர வழியில் ஒரு பத்து நிமிஷம் டீ குடித்தோம். மற்றபடி கொஞ்சம் டிராஃபிக் தான், அப்படியே பொறுமையாக வந்தோம். வண்டலூரில் வர இன்றைக்கி ரொம்ப நேரம் வண்டி மாட்டிக்கிச்சு, என்னன்னே தெரில. நாற்பத்தி ஒம்பது பர்சன்டேஜ் இருக்குது. உங்களுக்கு இங்கே பார்த்தாலே தெரியும். இங்கே எவ்வளோ ஓட்டியிருக்கோம் அப்படின்னா எயிட்டி ஒன் வரைக்கும். பதினெட்டில் எடுத்தோமா, ஸோ இருபதுன்னு வச்சா கூட ஸோ அறுபது அறுபத்தி மூணு கிலோமீட்டர். பரவாயில்லையே, பதினஞ்சு பர்சன்டேஜுக்கு அறுபத்தி மூணு அப்படின்னா பரவாயில்ல, நல்ல ரேஞ்சு தான் கொடுத்துருக்கு. இன்றைக்கி வந்து டே ஃபோரு நம்மளோட ரேஞ்ச் டெஸ்ட்டில் எங்கே போக போகிறோம் அப்படின்னா அதே ஊரப்பாக்கத்துலேருந்து கிளம்பி அசோக் பில்லர் வரைக்கும் போகிறோம். அசோக் பில்லர் எப்படியும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். அங்கேருந்து அதுக்கப்புறம் நம்மளுக்கு மவுண்ட் ரோட் போகிற வேலை இருக்குது. ஸோ போகிறோமா என்னன்னு தெரியல. பட் எப்படியா இருந்தாலும் வந்து இன்றைக்கி ஒரு மினிமம் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் கவர் பண்ணிடும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே சிட்டிக்குள்ளே தான் சுற்றுற மாதிரி இருக்குது. ஃபோர்த் டேயில் நம்மளுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் ரிமைனிங் இருக்குது அப்படின்னா நாற்பத்தி ஒம்பது பர்சன்டேஜ் இருக்குது. ரேஞ்ச் எவ்வளோ போகும்னு சொல்லுதுன்னா டூ ஃபிஃப்டி சிக்ஸ் சொல்லுது. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு எவ்வளோ போகும்னு தெரில, பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி டே வந்து எவ்வளோ கிலோமீட்டரில் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா four six eight one. So இந்த ட்ரிப்பு முடிச்சுட்டு இன்றைக்கி நம்ம எவ்வளோ கவர் பண்ணியிருக்கோன்றதை அப்டேட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று எட்டுக்கு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அங்கே போகிறதுக்கு எவ்வளோ டைம் ஆகுதுன்னு பார்த்துக்கலாம். ஊரப்பாக்கத்தில் கிளம்பி அசோக் பில்லர் வந்துட்டோம். இது வரைக்கும் எவ்வளோ சார்ஜ் வந்து நம்மளுக்கு ஆகிருக்கு அப்படின்னா நாற்பத்தி ஒம்பது பர்சன்டேஜில் வந்து நம்ம கிளம்பணும் இல்லையா? இப்போ வந்து நாற்பத்தி நாலு, கிட்டத்தட்ட அஞ்சு பர்சன்டேஜ் ஆயிருக்கு. ஆனால் இங்கே தாங்க எனக்கு ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. இப்போ வந்து ரேஞ்ச் அதிகமாக கொடுத்துருக்குங்க.
கிட்டத்தட்ட அஞ்சு பர்சன்டேஜுக்கு வந்து எண்பதுலேருந்து ஒம்பது அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டருக்கு வந்து அஞ்சு பர்சன்டேஜ் தான் இருக்குது. பரவாயில்லைங்க, இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ரேஞ்சு நல்லாவே கொடுத்துருக்கு. அதுவும் சிட்டிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ப்ளஸ் கொடுத்துருக்குங்க இன்றைக்கி. நாங்கள் வந்து ஆக்சுவலி மதியம் வந்து அசோக் பில்லர் வந்திருந்தோம். அசோக் பில்லர் வேலை முடிச்சுட்டு அங்கேருந்து கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் ராதாகிருஷ்ணன் நகர் வந்துட்டோம். ஓகேங்களா? இப்போ நம்ம வண்டியில் எவ்வளோ சார்ஜ் இருக்குது அப்படின்னா புட்றா இப்போ கரெக்டாக வந்து நம்ம வண்டியில் வந்து பர்சன்டேஜ் வந்து நாற்பது இருக்குங்க. இங்கே எவ்வளோ ஓட்டியிருக்கோம் அப்படின்னா எழுநூற்றி பதினேழு ஓடி இருக்கா. ஸோ இங்கேருந்து நம்மளோட வீடு எப்படியும் வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். இருட்டிருச்சு, ஃபுல்லாக சிட்டிக்குள்ளே தான் போக போகிறோம். எவ்வளோ நேரம் ஆகும்னு எனக்கு தெரியவே இல்லை. எப்படியும் டூ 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 ஹவர்ஸ் கிட்ட ஆயிரும். கண்டிப்பாக டூ ஹவர்ஸ் ஆகும். நாங்கள் அப்படியே போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு எவ்வளோ பர்சன்டேஜ் எடுத்திருக்கு அப்படின்றத உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ வந்து மணி கரெக்டாக ஏழு மணி ஆகுது. நாலாயிரத்தி எழுநூற்றி பதினேழு கிலோமீட்டர் இருக்கா. இங்கேருந்து நமக்கு எப்படியும் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். அந்த முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் எப்போ போய் சேருவோன்னு பார்ப்போம். அதே மாதிரி நமக்கு பர்சன்டேஜுமே நாற்பது பர்சன்டேஜ் இருக்குது. நம்ம ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோமா, ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி இங்கே வரத்துக்கே ஒம்பது மணி ஆயிடுச்சுங்க. ரெண்டு மணி நேரம் கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் வந்திருக்கும் அப்படின்னா ரெண்டு மணி நேரத்தில் முப்பத்தி நாலு முப்பத்தி ஏழு கிலோமீட்ரு. நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோ பர்சன்டேஜ் இருந்தது அப்படின்னா நாற்பது பர்சன்டேஜ் இருந்தது. ஓகேங்களா? ஸோ இப்போ எவ்வளோ இருக்குது அப்படின்னா முப்பத்தி மூணு, கிட்டத்தட்ட ஏழு பர்சன்டேஜுக்கு முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் வந்திருக்கும். ரியலி நல்ல மைலேஜுங்க. நம்மளோட டே ஃபோரில் டோட்டலாக எழுபத்தி நாலு கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம். எழுபத்தி நாலு கிலோமீட்டருக்கு பதினாறு பர்சன்டேஜ் ஆயிருக்கு. ஆவரேஜாக நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஃபோர் பாயிண்ட் ஃபைவ், அதாவது ஒரு பர்சன்டேஜுக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வந்து ரேஞ்ச் கொடுக்குது.
இன்றைக்கி நம்ம ஈவி வண்டியோட ரேஞ்ச் டெஸ்ட்டில் ஃபிஃப்த் டே. இன்றைக்கி தான் லாஸ்ட் டேவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்ம வண்டியில் வந்து தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஊரப்பாக்கத்தில் கிளம்பி ராதாகிருஷ்ணன் நகர், அதாவது வந்து மவுண்ட் ரோடு கிட்டே இருக்குது. அங்கே முடிச்சுட்டு இன்னொரு இடத்துல வேலை இருக்குது. இதெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்குள்ளே எப்படியும் எயிட்டி டு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஆகிடுங்க.
நம்மளோட ஃபிஃப்த் டே ட்ரிப்பில் இப்போ ஸ்டார்டிங்கில் எவ்வளோ இருக்குது அப்படின்னா தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் வந்து நூற்றி எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் போகுதுன்னு சொல்லுது. ஏன்னா வந்து நம்மளுக்கு சிட்டிக்குள்ளே நிறைய ரேஞ்ச் கொடுத்துருக்குங்க. ஸோ அதனால் அந்த கால்குலேஷன் வந்து ஹையாக காட்டுது பார்த்தீங்களா. ஸோ இப்போ எவ்வளோவில் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலில். ஸோ இன்றைக்கி முடியும் போது வந்து நம்மளுக்கு எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இப்போ டைமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்து மணி, பத்து நாள் ஆகுது.
பத்து மணிக்கு ஊரப்பாக்கத்துலேருந்து கிளம்புனோமா, இப்போ மணி வந்து பதினொன்று ஐம்பது ஆக போகுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் ட்ராவல் பண்ணியிருக்கோம். வந்து சேர்ந்தாச்சு, ராதாகிருஷ்ணன் ரோடுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ எவ்வளோ தெரியுமா ஓடி இருக்குது, இருங்க அப்படியே காட்டுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு பர்சன்டேஜ் தான் இருக்குது. கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்குது அப்படின்னா எழுநூற்றி தொண்ணூத்தாறு. நம்ம ஐம்பத்தி நாலில் ஸ்டார்ட் பண்ணோமா, நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஸோ எவ்வளோ பர்சன்டேஜ் கன்சியூம் ஆகிருக்கு அப்படின்னா ஒம்பது பர்சன்டேஜ். ஒம்பது பர்சன்டேஜுக்கு நாற்பத்தி ரெண்டுன்றது சீரியஸ்லி நல்ல ரேஞ்ச் தான். நாங்கள் வந்து காலையில் கிளம்பி கிட்டத்தட்ட பதினொன்றரை மணிக்கு வந்தோமா. எங்களோட ஒர்க்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழரை மணி ஆகுது. இப்போ தான் முடிஞ்சிருக்கு. சரி ஓகே, வாங்க வீட்டுக்கு கிளம்பலாம். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோ பர்சன்டேஜ் ஆல்ரெடி நம்ம சொன்னது தான். ஏழரை மணிக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னா இருபத்தி நாலு பர்சன்டேஜ்.
கிலோமீட்டர் ஓட்டினது வந்து நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஸோ நம்மளோட ஃபிஃப்த் டே ட்ரிப் வந்து எண்ட் ஆயிடுச்சு. ஸோ ஃபிஃப்த் டேவே வந்து ரேஞ்ச் டெஸ்ட் முடிஞ்சிரும்னு நினச்சேன், ஓகேங்களா? அப்படி நினச்சிட்டு தான் இன்றைக்கி நான் வண்டி எடுத்தேன். பட் ஆனால் இன்றைக்கி முடியல. எவ்வளோ பர்சன்டேஜ் ரிமைனிங் இருக்குன்னு காட்டுறேன் கூட. ஸோ இப்போ நம்ம வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் பர்சன்டேஜ் இருக்குங்க, பதினாறு பர்சன்டேஜ் ரிமைனிங் இருக்குது. நான் எப்படியும் பத்து கீழே போயிடும்னு பார்த்தேன். பட் ஆனால் போகவே இல்லை. இன்னும் எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் ஓட்டுன்னு சொல்லுது. டே ஃபைவ் டோட்டலாக எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம் அப்படின்னா எழுபத்தி ஒம்பது கிலோமீட்ரு. அந்த எழுபத்தி ஒம்பது கிலோமீட்டருக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து பேட்டரி கன்சியூம் ஆயிருக்கு அப்படின்னா பதினேழு பர்சன்டேஜுங்க. ஸோ ஆவரேஜாக ஒரு பர்சன்டேஜுக்கு வந்து இன்றைக்கி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிட்ட வருது ரேஞ்சு. ஸோ சிட்டி ரேஞ்ச் வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஆவரேஜாக வந்து டெய்லியுமே ஃபோரை தாண்டி தாங்க நம்மளுக்கு கொடுத்துட்ருக்கு. பட் இருந்தாலுமே நாளைக்கு வந்து ரேஞ்ச் டெஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக ஆவரேஜ் எவ்வளோ இருக்குது அப்படின்றத அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி டேவே இதோட முடிச்சுக்கிறேன். Tata, bye bye.
இன்றைக்கி வந்து நம்மளுக்கு டே சிக்ஸு. ஆக்சுவலி டே ஃபைவோடய நம்ம முடியும்னு நினச்சோம். பட் ஆனால் முடியல. டே சிக்ஸ் வந்து நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா ஊரை பக்கத்தில் கிளம்பி வேளச்சேரி, அப்புறம் பக்கத்தில் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர போகிறோம். கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு ஐம்பது கிலோமீட்டரை நம்ம கவர் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? இப்போ ரிமைனிங் பர்சன்டேஜ் வந்து ஒரு பதினாறு கிட்டே இருக்குது. ஸோ பதினாறு ஐம்பது பர்சன்டேஜ் இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எப்படியும் வந்து இன்றைக்கி நம்மளுக்கு ரேஞ்ச் டெஸ்ட்டு முடிஞ்சிடும். இன்றைக்கி ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணும்போது பதினாறு பர்சன்டேஜ் இருக்குது. பதினாறு பர்சன்டேஜுக்கு எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் போகும்னு சொல்லுது. பட் அவ்வளோ போகாது, எப்படியும் வந்து ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி அந்த ரேஞ்சுக்கு தான் போக போகுது. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணும்போது எட்நூற்றி முப்பத்தி மூணு கிலோமீட்டரில் இருக்குது. ப்ளஸ் நாலு முப்பத்தாறுக்குன்னு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ட்ரிப்பை முடிச்சுட்டு நமக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம், ஓகேவா? இருங்க, கண்ணாடி ஏற்றிக்கிறேன். ஊரை பக்கத்தில் கிளம்பி பெருங்களத்தூர் கிட்ட வந்துட்டேன். பட் ஆனால் நம்மளுக்கு வேளச்சேரி போகிறதுக்கு இன்னும் இருபத்தோரு கிலோமீட்டர் இருக்குது. ஆனால் ஐம்பது நிமிஷம் ஆகுதுங்க. இன்னும் அதிகமாக கூட ஆயிரும். ஏன்னா கரெக்டாக ஈவினிங் டயத்தில் வந்து மாட்டிக்கிட்டோமா. ஸோ எப்படியும் டிராஃபிக்காக இருக்கும். சரி ஓகே, பார்ப்போம் அவங்க ரீச் ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம் தான் ஆகுதுன்ட்டு. நம்ம வந்து நாலரைக்கு ஊரை பக்கத்தில் கிளம்பி அஞ்சரைக்கு வந்து வேளச்சேரி வந்துட்டோம். ஸோ வேளச்சேரி வரும்போது நம்மளுக்கு பத்து பர்சன்டேஜ் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஆறு பர்சன்டேஜ் ஆயிடுச்சு. கிலோமீட்டருமே பார்த்திங்கன்னா எட்நூற்றி அறுபது அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு கிலோமீட்டர் கிட்ட நம்ம வந்திருக்கோங்க. ஸோ இருபத்தி எட்டு கிலோமீட்டருக்கு ஆறு பர்சன்டேஜ் போயிருக்கா. ரிட்டர்ன் போயிடலாமா தெரியலையே.
வேளச்சேரியில் என்னோட எல்லா ஒர்க்குமே முடிச்சுட்டு நம்ம வண்டி எடுக்க போகிறேன். இதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு பயங்கர ரிஸ்க் இருக்குங்க. ஏன்னா பத்து பர்சன்டேஜ் தான் இருக்குது. நம்ம இங்கேருந்து ஊரப்பாக்கம் போனோம். மணி வந்து கரெக்டாக எட்டு மணி ஆக போகுது. மைலேஜுமே வந்து சாரி ரேஞ்சுமே வந்து எட்நூற்றி அறுபதில் இருக்குது. ஸோ வீட்டுக்கு போயிட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். எனக்கே கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருக்குது, போகிற வழியில் டிராஃபிக் ஆகி எங்கேயாவது மாட்டிடணுன்ட்டு.
நம்ம கிளம்புனதுலேருந்து இது வரைக்கும் இருபது கிலோமீட்டர் வந்துட்டோங்க. இருபது கிலோமீட்டருக்கு ஆச்சரியமாக இருக்குது. மூணு பர்சன்டேஜ் தாங்க குறைஞ்சிருக்கு, ஏழு பர்சன்டேஜ் இருக்குது. வண்டி வீட்டுக்கு போயிடுமான்னு கேட்டால் போயிடும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அப்படியே ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். பரவாயில்லைங்க, சிட்டிக்குள்ளே நல்ல ரேஞ்சு தருதுங்க வண்டி. ஐயோ ஆறு பர்சன்டேஜ் தாங்க இருக்குது. வண்டி சார்ஜர் வந்து எப்போ தீரும்னு தெரியல, வீட்டுக்கு போகுமான்னு தெரியல. நைட் டைம் வர எங்கேயுமே சார்ஜிங் ஸ்டேஷன் வர கிடையாது வீட்டுக்கு போகிற வரைக்கும். பார்க்கலாம் வண்டி போகுதா இல்லையான்ட்டு. கை கொடுக்கும்னு நினைக்கிறேன். கையை மட்டும் விரிச்சிடாதடா சாமி.
இப்போ தாங்க பெருங்களத்தூர்கிட்ட போயிட்டுருக்கோம். ஏன்னா தெரியாதுல்ல நம்மளுக்கு எப்போ வந்து டக்குன்னு சார்ஜ் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு. டக்குன்னு குறைஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறது, அவ்வளோதான் சோலி முடிஞ்சிச்சு. நான் ரிட்டர்ன் வரும்போது என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா பேட்ரி சேவ் வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டேன். ஓகேங்களா, பத்து பர்சன்டேஜில் இருந்ததில் அப்போயே ஆக்டிவேட் பண்ணிட்டேன். பேட்ரி சேவ் வந்து ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் தாங்க பயங்கரமாக இருக்குது. கிட்டத்தட்ட நாலு பர்சன்டேஜ் தான் கம்மியாக இருக்குது. ஆனால் எவ்வளோ கிலோமீட்டர் தரம் ஓடி இருக்குது, இருபத்தி நாலு கிலோமீட்டர் வந்துருக்குங்க நாலு பர்சன்டேஜுக்கு. கிட்டத்தட்ட ஒரு பர்சன்டேஜுக்கு ஆறு கிலோமீட்டர் வந்து ரேஞ்சு கொடுக்குது. சக்ஸஸ்ஃபுல்லி வண்டியை வந்து எங்கேயுமே ஆஃப் பண்ணாமல் ஒரு வழியாக அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்தாச்சு. ரேஞ்ச் டெஸ்ட்டும் சக்ஸஸ்ஃபுல்லி கம்ப்ளீட் ஆயிருச்சுங்க. அப்பா வந்தாச்சு வீட்டுக்கு. நான் கூட எங்கேயாச்சும் ஆஃப் ஆயிருமோன்னு நினச்சேன், பரவாயில்ல.
இன்றைக்கி நம்மளுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கு அப்படின்னா டோட்டலாக வந்து பதினோரு பர்சன்டேஜ் ஆகிருக்கு. பதினோரு பர்சன்டேஜுக்கு வந்து எத்தனை கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர். அப்போ இன்றைக்கி ஆவரேஜ் எடுத்தோம் அப்படின்னா அஞ்சு புள்ளி நாலு இல்லை அஞ்சு புள்ளி அஞ்சு கிட்ட வருதுங்க இன்றைக்கி கொடுத்த ரேஞ்சு. லாஸ்ட்டு மினிட்ல சீரியஸ்லி செம்மையாக ரேஞ்சு கொடுக்குது.
ஃபைனலி நம்ம இவி வண்டியோட சிட்டி ரேஞ்ச் டெஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த சிட்டி ரேஞ்ச் டெஸ்ட் பண்ணுறதுக்கு போய் கிட்டத்தட்ட ஆறு நாள் எடுத்துருச்சு. பரவாயில்ல, ஆறு நாள் எடுத்தாலுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். நம்ம வண்டியோட பேட்டரி கெப்பாசிட்டி என்ன அப்படின்னா எழுபத்தி ஒம்பது கிலோ வாட். ஸோ இந்த எழுபத்தி ஒம்பது கிலோ வாட் வண்டி பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு நமக்கு நானூற்றி முப்பத்தாறு கிலோமீட்டர் ரேஞ்சு கொடுத்துருக்குங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மணி நேரம் பத்து நிமிஷம் வண்டி வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங்கில் இருந்திருக்கு. ஓகேங்களா. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட பேலன்ஸ் வந்து அஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ அந்த அஞ்சு பர்சன்டேஜுக்கு நீங்கள் ஒரு இருபது கிலோமீட்டர் வண்டி போகும்னு வச்சுக்கிட்டா கூட எப்படியுமே நம்ம வண்டி சிட்டி ரேஞ்ச் டெஸ்ட்டில் நானூற்றி ஐம்பதை வந்து தாண்டிடுச்சிங்க. இந்த நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் சிட்டிக்குள்ளே எப்பவுமே ரேஞ்சு கொடுக்குமான்னு கேட்டிங்க அப்படின்னா அது நம்ம எப்படி ஓட்டுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் கொடுக்கும். சப்போஸ் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாராச்சும் நைன் இ வச்சுருக்கீங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வச்சுருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு சிட்டிக்குள்ளே எவ்வளோ கொடுக்குது அப்படின்றத வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேபி நிறைய பேர் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. அப்படியே ஹைவேலையுமே எவ்வளோ கொடுக்குது அப்படின்றதையுமே வந்து அப்டேட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதாங்க, இந்த வீடியோ வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ வந்து இதோட நான் எண்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து நான் மீட் பண்ணுறேன். இந்த மாதிரி நம்ம ஈவி வெஹிக்கிளை வச்சு ரியல் டைமில் எப்படி இருக்குது, அதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, நெகட்டிவ் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் கண்டென்ட் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அது எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.